Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மத்தேயு புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கை மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்துல இதுக்கு முன்னாலும் பின்னாலும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படின்னா ஐயாயிரம் பேரை, ஐயாயிரம் குடும்பங்களை ஆண்டவர் வந்து ஆண்டவர் நற்செய்தி கேட்க வராங்க. ஏசப்பா சர்ச்சை பேசுறாரு, பிரசங்கம் பண்ணும்போது ஐயாயிரத்துக்கு மேல குடும்பங்கள் வந்திருக்கு. அப்ப அவங்களை சாப்பிடறதுக்கு என்ன கொடுக்கறேன்னு தெரியல. ஏன்னா கிராமங்கள்ல புல்லுக்கு மேல நீங்க நேரம் எல்லாரும் லைனா இருங்க, நாங்க சாப்பாடு தரோம்னா எங்கிருந்து சாப்பாடு எடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. வெறும் அஞ்சு மீனும் அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் தான் இருக்குது. ஏசப்பா அதை சொல்றாரு, எல்லாரும் லைனா பந்தி இருக்க சொல்லுங்க. நம்மளாம் என்ன நினைப்போம், இவ்வளவு பேருக்கு சாப்பிடணும், ஐயாயிரம் பேருக்கு, அதான் ஐயாயிரம் குடும்பம், ஆம்பளையும் பொண்ணு பொண்ணும் சேர்ந்து அப்படின்னா ஒரு குடும்பம், அப்படித்தானே? அப்போ ஐயாயிரம் பேர் குடும்பம்னா எத்தனை, பத்தாயிரமோ அதுக்கு மேல உள்ள பிள்ளைங்களெல்லாம் சேர்த்து பார்க்க பத்து பதினாயிரம் பேருக்கு இருப்பாங்க. ஐயாயிரம் குடும்பத்தையும் ஹல்லேலூயா போஷிப்பதற்கு ஆண்டவர் என்ன சொன்னா லைனா இருக்க வச்சுட்டு ஆண்டவர் சொல்லாரு, எவ்வளவு என்ன இருக்குன்னு, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குது. அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் அப்படியே கையில எடுத்து வாங்கிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு அண்ணாந்து பாக்குறாரு. பார்த்துட்டு திரும்பி கொடுக்குறாரு பாருங்க. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் எப்படி ஐயாயிரம் குடும்பங்களை சாப்பிட்டு மீதி பனிரெண்டு கூட நிறைய எடுக்கிறாங்க. தேவ பிள்ளை, ஆண்டவருக்கு கரத்துல நீங்க நினைக்கலாம், என்கிட்ட ஒரு சின்ன பொருள் தானே இருக்கு, இதை வச்சு நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில பிசினஸ்ல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போக முடியும், என்கிட்ட ஒரு சின்ன காரியம் தானே இருக்கு, இனி எல்லாம் முடிஞ்சு போச்சே, இனி இதுக்கு மேல தொடக்கணும்னு ஒண்ணு இல்லையே, முடிஞ்சதை எப்படி தொடங்க முடியும்? ஏன்னா ஒரு ரூமுக்குள்ள நீங்க கதவு ஒண்ணுமே இல்லை, உங்களை ஃபுல்லா நீங்க உள்ள இருக்கிறீங்க, சீலிங் இருக்குது, நாலு பக்கம் செவுரு தான் இருக்குது, கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, வென்டிலேஷன் இல்லைன்னா என்ன யோசிப்பீங்க? இதுல எப்படியா வழி உண்டாகுன்னு நினைப்பீங்க, அப்படித்தானே? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆண்டவர் கரத்துல வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குறாரு. அவர் ஒரு வசனம் சொல்றாரு பாருங்க, வனாந்தரத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வாய்க்காலை வெட்டுங்கள், தண்ணீரை நான் கொண்டு வரேன். ஆண்டவர் சொல்றாரு, வெறும் வனாந்தரத்துல வாய்க்காலை வெட்டி எங்க தண்ணி கிடைக்க போகும்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நம்பணும், விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. இந்த நாள் நீ எல்லா காரியத்திலையும் இது முடியாது, அது நடக்காது, நடக்கவே நடக்காது, அப்படி இப்படி நீங்க இந்த உலக மனுஷர்கள் யாரு என்ன சொன்னாலும் ஆண்டவர் திருப்திப்படுத்துகிறவர். இன்னும் நிறைய விஷயத்தை நீங்க சிந்திப்பீங்கன்னா எத்தனையோ பேருக்கு எல்லாம் இருந்தும் திருப்தியா வாழ முடியல. எப்படி எல்லாம் இருக்குது, ஆனா திருப்திங்கிறதே இல்லை. நிறைய பேர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல ரெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. ஆட்களை பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை அவங்களுக்கு சரீரத்துல கோளாறு இதம் பிரச்சனையே தான் நைன்டி பர்சன்ட் இருக்க வாய்ப்பு இல்ல, பிசாசின் கிரிகளா இருக்க எப்படி ஒரு திருப்தி இருக்காது. அப்படியே எந்த நேரம் என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியாது, எதை சாப்பிட்டாலும் ஒரு திருப்தியா இல்லாம ஏதோ நம்ம ஒரு சிலவங்க சொல்லுவாங்கல்ல, எப்படின்னா ஒரு வாழ்க்கை துணையை திருமணம் முடிச்சிருவாங்க, ஆனா கல்யாணம் கழிஞ்சு ரெண்டு பிள்ளைங்க இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண ஸ்டேஜ் கூட ஆயிரும். ஆனா இவங்க லைஃப் பார்ட்னரை, அந்த மனைவியை இல்ல அந்த புருஷனை தேர்ந்தெடுத்தது ஒரு திருப்தி இல்லாமலே அவங்களை எப்ப பார்த்தாலும் ஏதோ நம்ம இவங்க மாட்டிக்கிட்டோன்னு அந்த ஆணா இருந்தா ஆணுக்கு, பெண்ணா இருந்தா பெண்ணுக்கு அப்படி ஒரு உணர்வு, நம்ம கல்யாணம் முடிஞ்சிட்டா இது நம்முடைய சரீரம், நம்முடைய சொந்த சரீரம், கடைசி வர, அதான் அவசானம் வர, கடைசி வர அதை நம்ம பார்த்துக்கிற வேலை நம்ம வேலை. நம்ம புருஷனை நம்ம தான் பார்க்கணும், நம்ம மனைவியை நம்மளை தான் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களை நம்மள தான் பார்க்கணும். நம்ம பிள்ளைங்களை ஆண்டவர் தந்திருக்காரு, திருப்தியா தந்திருக்கிறாரா இல்லையா? அல்ல எனக்கு திருப்தியே இல்லை, பிள்ளைங்களை வச்சு எனக்கு ஒரு இது இல்லை அப்படின்லாம் நினைக்க கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க தான், அது திருப்தி ஆண்டவர் தந்திருக்காரு. ஆனா குறை இல்லாத பிள்ளைங்களா ஆண்டவர் கொடுக்கறது ஆண்டவருக்கு கரத்துல இருக்கு. அப்படியே குறை இருந்தாலும் அந்த குறையான பிள்ளைங்களை நல்லா வளர்த்து கொண்டு வராங்க பாத்தீங்களா? அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு குறை இல்லாத, பலவீனம் இல்லாத, எந்த பிரச்சனை இல்லாத பிள்ளைகள் இருந்தா அதை குறிச்சு நீங்க சந்தோஷப்படணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அல்லேலூயா. இந்த பிள்ளை இந்த வாக்குத்தத்த வசனத்துல பத்தொன்பது பாருங்க, இருபதாவது வசனம் பாருங்க. எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். இந்த உலகத்துல இந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல ஆண்டவர் தேவ பிள்ளையே, திருப்தி இல்லாத ஜனங்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் திருப்தி இல்லை, சரீரத்துல எவ்வளவு பலன் இருந்தாலும் திருப்தி இல்லை, தங்களை காட்டிலும் பலன் இல்லாம தங்களுடைய ஒரு தன்னுடைய வேலையை கூட செய்ய முடியாம கட்டில இருந்து கீழே இறங்க முடியாம வாலிபர்களும் வயசானவங்களும் எத்தனையோ பேர் இந்த நாட்கள்ல இருக்கிறாங்க. ஆனா நம்ம நல்ல பலத்தோட இருக்கணும்னா ஐயோ இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, இது எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது தேவன் தந்த பலன் இது. ஆனா அதுக்குன்னு நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அதனாலதான் நான் ஹெல்த்தியா இருக்கிறேன் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. எங்க உங்களை மாதிரி இல்ல, உங்களோட ஐ மடங்கு. எப்படின்னா நீங்க வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்னா நூறு பர்சன்டேஜ் பலசாலிகள்லாம் இந்த நாட்கள்ல எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அவங்கள பார்த்தா ஐயோ இப்படி பலமா இருந்தாங்களே, ஆனா அதான் சொல்லுவாங்களே யானை மாதிரி இருந்தாங்களே, இப்ப எலி மாதிரி தன்னுடைய கடமையை தான் செய்யக்கூட முடியாத மாதிரி இருக்கிறாங்களே. இத்தனையும் நம்மளை காட்டி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நம்மளை காட்டிலும் கரெக்டா டிசிப்ளின் ஒழுக்கமா எல்லா காரியத்தையும் செய்வாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயமே இல்லை, நம்ம ஒரு ஆளே இல்லை. அவங்கள மாதிரி எல்லாம் கிளியரா டைம் கீப்பிங் பண்ணணும், குடும்பத்தை நடத்துறது, காரியங்களை செய்யறது, வேலையை செய்யறது. ஆனா அவங்க நிலைமையே பாத்தீங்கன்னா நம்மளை காட்டிலும் கீழா இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் யோசிக்குங்க, கொஞ்சம் யோசிங்க. அதனால திருப்தி ஆண்டு யார்கிட்ட திருப்தி கிடைக்குது? இந்த உலகத்துல எல்லாம் சொல்லுவாங்களே, நான் அவரோட கூட இருந்துட்டா நான் திருப்தியா வாழ்ந்துடுவேன். யூத்தா இருக்கும்போது நிறைய பேர் அநேக வாலிப பிள்ளைங்க பசங்க லவ் பண்றாங்க. நான் இவர் மட்டும் என் வாழ்க்கையில கிடைச்சா நான் திருப்தியா இருந்துருவேன், இந்த பொண்ணு மட்டும் எனக்கு கிடைச்சிட்டுனா நான் திருப்தி அடைஞ்சிருவேன். இதெல்லாம் எவ்வளவு நாளுக்கு, எவ்வளவு ஆண்டுக்கு, எத்தனை மாசத்துக்கு, எத்தனை நாளுக்கு, எவ்வளவு ஆண்டுக்கு, இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பிள்ளை நிறைய பேர் மாட்டி முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இனி என்ன செய்ய முடியும்? கடைசி வரை அப்படிதான் இருக்க முடியும், வேற விடுதலை இல்லை, மாற்றங்களே கிடையாது. என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. தேவ என்ன சொல்லுவாங்க, இது கழுதையும் ஆட்டையும் சேர்த்து இணைக்க கூடாது, அப்படிதானே? அதே மாதிரி நம்ம பிரச்சனைகள் வாழ்க்கையில முதல்ல யோசிக்கணும். எந்த நேரத்திலையும் நல்லா யோசித்து முதல்ல முடிவு எடுத்துட்டு, ரெண்டாவது வந்து ஐயோ ஐயோ அம்மான்னு சொல்லி நம்ம இது பண்ணக்கூடாது. முதல்ல யோசித்து முடிவு எடுத்து தான் திருமணம் பண்ணணும். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம்னா நம்ம பார்ட்னர் எப்படிப்பட்டவங்க, நமக்கு கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, நம்ம இந்த ஆட்களை நம்பலாமா, இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஏமாற்றுவாங்களா, யோசிக்கணும். நிறைய பேர் யோசிக்காம பாருங்க, அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி ஏமாந்துட்டு கடைசி சொல்றதுன்னா என் ஸ்கூல் கிளாஸ்மேட்டா இருந்தான், என் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தான், அதனாலதான் நான் நம்பினேன், இப்படி காலை வாரிட்டு அவனுக்குள்ள லாபத்தெல்லாம் எடுத்துட்டான், ஆனா என்ன தெருவுல விட்டுட்டு போயிட்டான். யோசிச்சு பாருங்க, நீ எத்தனை பசங்க பொண்ணுங்க நான் நம்புனேன், இவங்க திருப்தியா இருக்க லைஃப்னு சொன்னவங்களாம் பாதி இடைவெளியில தான் நிக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு டைவர்ஸ் சப்ளை பண்ணி இருக்கிறாங்க. தேவப்பிள்ளை ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுடுங்க, ஆண்டவர் கரத்துல திருப்திங்கிறது கடவுள் தரதுதான். ஒரு மீட்டர் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் அந்த துணியை தான் ட்ரெஸ் நான் போடுவேன். ஒரு ரெண்டரை மீட்டர் துணி வாங்குறேன் அப்படி இல்லை. ஒரு சட்டை ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் ஆஃபரா கிடைக்குதுன்னா அதை போடுறதுனால நம்ம ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா நமக்கு போதும், மற்றவங்க நம்மளை பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம முத திருப்தி அடையணும். அப்படிதானே? நமக்கு ஒரு சின்ன காரியம் திருப்திக்கு இது போதும்னா அது போதும். எதுக்கு நம்ம அங்கதான் போகணுமா, இல்ல இங்கதான் போகணுமா, அப்பதான் நான் திருப்தி அடைவேனா? இல்ல, நம்ம இருக்கிற இடத்துல எப்படி சந்தோஷமா மன ரம்மியமா ஆனா ஆண்டவர் சமூகத்துல எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அதை கற்றுக்கொள்ளுங்க. நல்ல தேவ மனுஷன் கூட மனுஷங்களுடைய தொடர்பு வச்சு விடுங்க. பிரேயர் பண்ணுங்க. உங்களால பிரேயர் பண்ண தெரியலையா, பிரேயர் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. பைபிள் எடுங்க, வாசிங்க. உங்களுக்காக இருபத்தி நாலு மணிக்கணும். இப்ப எவ்வளவு ஜெப ரிக்வஸ்ட் வருது, ஜெபம் எத்தனையோ ஒரு பிரேயர் பண்ண சொல்றாங்க. நாங்க ஜெபிச்சுட்டே இருக்கோம். மூணு நேரம் பிரேயரும் நாங்க ஜெபிக்கிறோம், குடும்பமா ஜெபிக்கிறோம். ஆண்டவர் சமூகத்துல இயேசுவின் ஜெப வீடு நம்ம Jesus prayer house J P H trust நம்ம சேனலை தொடர்ந்து நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க நல்லாவே தெரியும், உங்களுக்காக தொடர்ந்து நாங்க ஜெபிச்சுட்டு தான் இருக்கோம். ஜெபிக்கலன்னு மட்டும் யாருமே நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. அநேகர் பேசுறீங்க, எவ்வளோ ஆற்ற வேண்டியிருக்கு. இப்ப பாருங்க, வயநாட்டுல அவ்வளோ போராட்டங்கள். ஆனா அவங்களுக்கு வாழ்க்கையை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுல இதே மாதிரி சூழ்நிலை வந்தா எப்படி இருக்கும் யோசிங்க. நம்ம பக்கத்து வீட்டுல பக்கத்து இடத்துல வந்தா எப்படி இருக்கும் யோசிங்க. அதே நாள் இந்த வயநாட்டுல உள்ள ஜனங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க. அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் அம்மாவை காணல, அப்பாவை காணல, தங்கச்சியை காணல, அண்ணனை காணல, பாட்டியை காணல, ஆச்சியை காணல, தாத்தாவை காணல, மனைவியை காணல, புருஷனை காணல, தேடிட்டு இருக்கிறாங்க. இதே பிள்ளை உங்களால முடிஞ்சா அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க அவ்வளவு தூரம் போய் உதவி செய்யறதுல அங்க ஆட்கள் உதவி செஞ்சுதான் இருக்காங்க. முடிஞ்சா நீங்களும் செய்யுங்க. உங்களை அருகாமையில கஷ்டப்படுறவங்களுக்கு, கண்ணு முன்னால கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க திருப்தியா இருக்கும்போது அவங்களும் திருப்தியா இருக்கணும். அப்படித்தானே? உங்க கீழே யாராச்சும் வேலை செஞ்சா நீங்க மட்டும் சாப்பிடுற இல்ல, நீங்க என்ன செய்றீங்க? நீங்க நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடும் போது அவங்களுக்கு ஒரு சொல்லுவாங்களா அந்த காலத்துல கொஞ்சம் ஒரு பிடினாலும் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்ன மாதிரி அவங்களுக்கும் ஒரு பங்கு எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களும் உங்க கூட தானே இருக்கிறாங்க, நீங்க மட்டும் இல்லையே. உங்க காம்பவுண்டுக்குள்ள அவங்களும் இருக்கிறாங்கல்ல, உங்க வீட்டுக்குள்ள அவங்களும் இருக்கிறாங்கல்ல. நல்ல உதவி செய்ய மனப்பான்மையோட இருக்கணும். ஏன்னா நீங்க திருப்தியா இருக்கணும்னா அதே நீங்க கொடுக்க கொடுக்க தான் தேவ திருப்தி அடைய முடியும். இல்லைன்னா நீங்க என்னதான் சாப்பிட்டாலும் என்னதான் மெடிசன் எடுத்தாலும் தூக்கமும் வராது, திருப்தியும் அடைய மாட்டீங்க. இன்னைக்கு மாறிடுமா அடுத்த நாள் மாறிடுமா சொல்லி லைஃப் முடிஞ்சிடும். என்னைக்கு மண்ணுக்கில போறோமோ அன்னைக்கு தான் திருப்தி வரும். அந்த திருப்தி வேணுமா? அதுக்கு முன்னாலே நீங்க திருப்தி அடையணுமா? நீங்களே யோசிங்க. நான் தேவ சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. இயேசப்பா, அந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா கண்ணை கண்ணீருக்கும் காலை இடர்களுக்கும் தப்பிவித்த தேவன், ஜீவனுள்ள தேசத்தில் எங்கள் ஜீவனாயிருக்கிற தகப்பன் ஏசப்பா, அந்த நாள் அந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே திருப்தி இல்லாத சூழ்நிலைகள்லாம் மாற்றி நல்ல திருப்தி உள்ள பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. என்னென்ன காரியத்திலலாம் திருப்தி அடையாம வேதனையோடு இருக்கிறாங்களோ எல்லா காரியத்திலும் திருப்தி அடைய அவங்களை உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.